ஃப்ரெண்ட்ஸ், பிரவீன் சந்தன் my லைஃபோட விஷன் என்னன்னு தெரியுங்களா உங்களுக்கு? என்னோட விஷன் பின்ல இருந்து பிளெயின் வரைக்கும் வர போற ஃபியூச்சர்ல ஒவ்வொரு விஷயம் ப்ராடக்டா எடுத்து வரணுங்க. பின்னு அதாவது குண்டூசியில இருந்து ஏரோப்ளேன் வரைக்கும் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, ரைட்டுங்களா? ப்ராடக்ட் வந்துகிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்க போதுங்க, ரைட்? செகண்ட் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆர்டினரி பர்சன், தமிழ்ல ஆர்டினரி பர்சன்னா என்ன சார்? சாதாரணமான மனுஷன். என்னோட தமிழ் பரவாயில்ல இல்லைங்களா? சூப்பர், தேங்க்யூங்க. ஒரு சாதாரண மனுஷனை ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி சாதாரண மனுஷனாக போறேன். அதாவது எக்ஸ்ட்ரா ஆர்டினரி பர்சன். ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில சார் ஒருத்தர் என்கிட்ட வந்தாருங்க ஒரு கொஞ்ச நாள் முன்னால. எழுபத்தி நாலு வயசு அவருக்கு, செவன்டி ஃபோர் இயர்ஸ். சார், என்னோட ரெண்டு பசங்க வீட்டை விட்டு அமிச்சிட்டாங்க, நானும் என் ஒய்ஃப் ரொம்ப கஷ்டப்படுறோம், ரிட்டையர் ஆகணும், காசு வந்தது, பிள்ளைங்களுக்காக வீடு கட்டினேன், வீடு கூட ஜப்தி பண்ணிட்டாங்க, எங்க ரெண்டு பேரை வீட்டுல இருந்து வெளியில வச்சுட்டாங்க. நாங்க இந்த பிசினஸ் பண்ண முடியுமா? ஒரு மீட்டிங்க்கு வந்தாங்க. அந்த மீட்டிங்க்கு அப்புறம் இது உண்மையில நடந்த விஷயம் நான் சொல்றேன். நாங்க வந்து இந்த பிசினஸ் பண்ண முடியுங்களா? நான் ஒன்னே ஒண்ணு சொன்னேன், இந்த பிசினஸுக்கு வயசு முக்கியம் கிடையாது, உங்களுக்குள்ள இருக்கிற நம்பிக்கை தான் ரொம்ப ஜாஸ்தி முக்கியம். Right or wrong? உங்களுக்குள்ள உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னா நாங்க இருக்கோங்க உங்களை உங்க லைஃப்ல தூக்குறதுக்கு. கடவுள் சத்தியமா சொல்றேன், இன்னைக்கு அந்த லீடர் கிட்ட B M W car இருக்குங்க, B M W car. My dear friends, இது என்னோட பவர் இல்லைங்க, மை லைஃபோட பவர் இல்லைங்க, இது ஒரே ஒரு பவர், உங்களுக்குள்ள இருக்கிற தன்னம்பிக்கையோட பவர். My dear friends, இந்த மாதிரி ஏகப்பட்ட எக்ஸாம்பிள்ஸ், ஏகப்பட்ட எக்ஸாம்பிள்ஸ் ஸ்டேஜ்ல நீங்க பாத்தீங்கன்னா கண்ணுல தண்ணி வந்துருங்க. நாக்பூர்ல நாக்பூர்ல ஒரு ஃபார்மர், ஃபார்மர் மீன்ஸ் விவசாயி, விவசாயி, ரைட்? ஒரு ஒரு விவசாயி, அவனுக்கு ஒரு புள்ள, அந்த புள்ளை எக்ஸ்பயர் ஆயாச்சு.
அவங்க வந்து இரு பாஞ்சு நாள் மாசத்துல பாஞ்சு நாள் சாப்பாடு இருக்காதுங்க, ரொம்ப கஷ்டங்க. அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் பேக்ரவுண்ட் இல்லாத ஒரு ஃபேமிலி ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தாங்க. பிலீவ் பண்ணுங்க, ஒரு my life ப்ரோக்ராமுக்கு ஒருத்தர் கூப்பிட்டு வந்தார், மீட்டிங் பார்த்தார், என்கிட்ட வந்தார். சார் நான் இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன் சார், இந்த பிசினஸுக்காக எனக்கு ஆறாயிரம் ரூபாய் என்கிட்ட இல்லைங்க. ஆனா சார் இது உண்மையான நடந்த விஷயம் சொல்றேன், ரைட்? நான் ஒரு ஆளுகிட்ட இருந்து காசை வாங்கியிருக்கேங்க, ரெண்டு மாசத்துல நான் காசு கொடுக்கல அப்படின்னா என்னோட பொண்ணை எடுத்து போறேன்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலே நடந்த விஷயம். ஆனா கூட நான் வந்து உங்க மூஞ்சிக்காக, உங்க உங்களை என்ன பிடிச்சிருக்குங்க, ரைட், உங்க ரெப்புடேஷனுக்காக நான் வந்தேன், சேர்ந்தேங்க அப்படின்னாரு. சார் ஸ்டேஜ் மேல இருக்கேன், I swear இன்னைக்கு மாசம் வருமானம் ரெண்டு லட்சம் ரூபாங்க அவருக்கு.